வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு இன்னைக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு ஷார்ட்டாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள்.
அமேசானில் பார்த்தீங்கன்னா OnePlus Nord CE 4 இந்த 5G mobile பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000க்கு அவைலபிளாக இருக்குது. iQOO Z9X இந்த 5G mobile பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000இல் அவைலபிளாக இருக்குது. ஸோ OnePlus Nord 3 இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 20,000இல் அவைலபிளாக இருக்குது. அண்டு OnePlus Nord CE 3 இது 19,000த்துக்கு கிடைக்குது. iQOO Neo 7 Pro இந்த 5G mobile 30,000த்துக்கு 128 GB variant அவைலபிளாக இருக்குது. பட் அதை வாங்குறத விட 35,000க்கு உங்களுக்கு iQOO Neo 9 Pro 5G mobile 8 GB RAM 256 GB வேரியண்ட்டை select பண்ணுங்கள். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 128 GB வேரியண்ட்டில் நியோ 9 ப்ரோவில் உங்களுக்கு UFS 3.1 தான் இருக்கும். ஸோ UFS 4.0 தான் லேட்டஸ்ட்டாக இருக்கிறது. ஸோ அது வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 35,000க்கு 256 GB வேரியண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். OnePlus 11R இந்த 5G mobile பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28,000த்துக்கு இருக்குது. ஸோ நீங்கள் iQOO Neo 7 Pro mobile select பண்ணுறதா இருந்தால் இந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். அதை விட ஒரு 2,000 ரூபா கம்மியாக கிடைக்குது. ஸோ ஸ்பெக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். பட் இது வந்து உங்களுக்கு கர்வ்டு டிஸ்பிளேவாக கிடைக்கும். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 14 ப்ளஸ் உங்களுக்கு 57,000த்துக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் இருக்குது. அதுவே ஐஃபோன் 15 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65,000க்கு கிடைக்குது. மோட்டோரோலா எட்ஜ் 50 ப்ரோ இந்த 5G mobile ஒரு பெஸ்ட்டு மோட்டோ மொபைலாக உங்களுக்கு கிடைக்கும். 28,000க்கு அவைலபிளாக இருக்குது. போக்கோ X6 bro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,500 இந்த ப்ரைஸில் போட்டிருக்காங்க. போக்கோ F6 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27,000 கிடைக்குது. அதுவே அமேசானில் உங்களுக்கு ரியல்மி GT 6T இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 256 GB variant உங்களுக்கு 29,000 கிடைக்குது. இதுலேயும் நீங்கள் 128 GB வேரியண்ட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ 256 GB variant பார்த்தீங்கன்னா 4,000 டிஸ்கவுண்ட் போக 29,000 கிடைக்குது. விவோவில் T3 5G mobile 18,000த்துக்கு கிடைக்குது. அதே மொபைல் iQOO Z9 அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 கிடைக்குது. மோட்டோரோலா எட்ஜ் 50 ஃபியூஷன் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 21,000க்கு பெஸ்ட் மொபைலாக உங்களுக்கு கிடைக்குது. மோட்டோவில் G34 அப்படிங்கிற 5G mobile 10,000த்துக்கு அவைலபிளாக இருக்குது. போக்கோவில் M6 bro பார்த்தீங்கன்னா 9,250ன்னு போட்டிருக்காங்க. பட் உள்ளே போய் பார்த்தா 9500க்கு உங்களுக்கு பிளாக் கலர் வேரியன்ட் தான் கிடைக்கும். 10,000த்துக்கு உங்களுக்கு க்ரீன் கலர் வேரியன்ட் கிடைக்குது. ஸோ இது வரைக்கும் பார்த்த மொபைல்ஸ் எல்லாமே ஆஃபரில் பெஸ்ட் மொபைல்ஸ் பார்த்துருக்கோம். ஒரு சிலது மிஸ் ஆகிருக்கலாம். ஸோ உங்களுக்கு பெஸ்ட் மொபைல் ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஆஃபர் வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து போட்டிருக்கோம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, எனிவே அனைத்து நண்பர்களுக்கும் இனிய பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பக்ரீத்துக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக உங்களுக்கு ஆஃபர் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவும் புதுசாக பெருசாக போடலை. ஆல்ரெடி இருக்கிற ஆஃபர் தான் அப்படியே போட்டுட்ருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ உங்களுக்கு ஏதாவது பெஸ்ட்டு ஆஃபர்னு தோணுச்சுன்னா அது என்ன மொபைல் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you friends, thank you for watching.